வணக்கம்.
யாருப்பா பேசுறது?
புகழரசு.
புகழரசு, எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
சென்னை.
அப்பா பேரு அம்மா பேர் சொல்லுங்களேன்.
அப்பா பேர் சங்கர், அம்மா பேர் நிரோஷா.
என்ன படிக்கிறீங்க கண்ணா?
Sixth standard.
Sixth standard படிக்கிறீங்களா? வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்ன சொல்றீங்க இப்போ? கதை சொல்றீங்களா, பாட்டு பாடுறீங்களா?
கதை சொல்றேன்.
சொல்லுங்க கேட்கலாம்.
ஒரு ஊர்ல ஒரு பையன் இருந்தானா.
சரி.
அந்த பையனோட அம்மா தினமும் ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டி எடுத்து தருவாங்களாம்.
சரி.
தினமும் எடுத்துன்னு வரும்போது காலியாவே வருமா.
ஆ.
ஸ்கூல்ல கேட்டா அவன் லஞ்ச் டைம் அப்ப லஞ்சே சாப்பிட மாட்டானா, காலி பாக்ஸா தான் எடுத்துன்னு போவானா.
ஆ. அப்புறம் அந்த சாப்பாடுலாம் யாருக்கு கொடுப்பான் ஸ்கூல்ல?
ஒரு நாள் அவங்க அம்மா
ம்.
அவன் பின்னாடியே போய் பார்த்தாங்களாம்.
ம்.
அப்பதான் தெரிஞ்சுதான் ஒரு சின்ன குழந்தை அவனுக்காக ஓடி வந்துதான் பஸ் ஸ்டாண்டுல.
ஓ. ம்.
அப்ப அந்த பையனுக்கு தினமும் லஞ்ச் பாக்ஸ் லஞ்ச் பாக்ஸ்ல இருக்க லஞ்ச் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து தரானா.
ஓஹோ. ம்.
அத அவங்க அம்மா பார்த்துட்டு தினமும் ரெண்டு லஞ்ச் பேக்கா எடுத்து தராங்களாம்.
ஆஹா. ம்.
அதான் கதை.
அப்பா, எவ்வளவு நல்ல ஒரு அருமையான கதை. யார் உங்களுக்கு சொன்னாங்க இந்த கதைய?
அம்மா.
அம்மா. பாத்தீங்களா? அதாவது தான் குழந்தையும் சாப்பிடணும், அடுத்த குழந்தைக்கு இந்த வயசுலயே அடுத்த குழந்தைக்கு கொடுத்துட்டு தான் குழந்தை சாப்பிடாம இருக்காங்க பாருங்க. அதனால ரெண்டு பாக்ஸை கொடுத்து அந்த குழந்தைக்கும் கொடு, நீயும் சாப்பிடுன்னு கொடுக்குறாங்க. சூப்பர் அம்மா. சூப்பரான கதையும் சொன்னாங்க. வாழ்த்துக்கள் உங்க அம்மாவுக்கு, வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். சரி கண்ணா. சரி, உங்களுக்கு பிடித்த திருக்குறள் ஏதாவது ஒன்று சொல்லுங்க பார்க்கலாம் டக்குன்னு.
துப்பாக்கு துப்பாய துப்பாக்கு துப்பாய தூவம் மழை அகர முகர எல்லாம் ஆதி பகவன் முயற்சிய உலகு. தீனால் சுட்டப்புண் உள்ளாரே ஆறாரே நாயினால் சுட்டவரே.
Super super. தம் கண்ணா, நீங்க நல்லா டிராயிங் வரைவீங்க இல்லையா?
ஓகே. ஆமா, நான் டிராயிங் ரொம்ப அழகா வரைவேன்.
இப்ப வரைஞ்சிட்டு இருக்கீங்க? இப்ப நல்லா வரைகிறீங்களா?
ஆ, வரைகிறேன்.
நிறைய வரைஞ்சிருக்கீங்களா? என்ன மாதிரிலாம் வரைகிறீங்க?
Cartoon characters.
Cartoon கேரக்டர்ஸ்லாம் வரைகிறீங்களா?
ஆமா.
Super super super. ரொம்ப அழகா வரைகிறீங்க. அந்த வரைகிறத பத்தி உங்க தங்கச்சிக்கு வரைய தெரியுதா?
வரையறா.
அவங்களும் பார்த்து அதே மாதிரி வரைகிறாங்களா?
ம்.
Super super super. நல்லா அழகா போட்டியிலலாம் ஸ்கூல்லலாம் கலந்துக்கோங்க, சரியா? ஆ, வெற்றியோ தோல்வியோ இன்னைக்கு கண்டிப்பாக கலந்துக்கோங்க.
ஓகே.
எல்லா போட்டியிலையும் கலங்க. சூப்பராக அழகாக பேசுங்க. சரி, நடிங்க பார்க்கலாம். நீங்கள்
என் அம்மா நான் அச்சினே இருக்கிறேன்.
எடுத்தோடனே அம்மாவோட அடிக்க அடிக்க அழுகைதான். ரைட், அடுத்து
எங்க அப்பா எனக்கு எல்லாமே வாங்கி தராரு.
சிரிப்பு அப்பா பத்தி. ம். கோபம்.
என் தங்கச்சி எப்பயுமே நான் நான் வாங்குறது வாங்கி வாங்கி எடுத்து சாப்பிட்டுறா.
அடேங்கப்பா! அன்பா சொல்லுங்க.
எனக்கு எல்லாமே எங்க அம்மா அப்பா எல்லாம் வாங்கி தராங்க.
சூப்பர்மா. சரி, இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டே இல்லையா?
ம்.
உங்களோட டியர் ஃப்ரெண்டு யாரு?
ஸ்கூல்லையா?
ஆமா.
அஷன்.
சரி, இங்க பக்கத்துல வீட்ல?
தெரியலையா?
இங்க வீட்டுக்கு பக்கத்துல இருப்பாங்க இல்லையா?
யாரும் இல்ல.
யாரும் உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா? இங்கெல்லாம் ஸ்கூல்ல இருக்க ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தானா?
ஆமா, ஒரு ரெண்டு மூணு பேர் தான்.
சரி, பரவாயில்ல. இப்போ சம்மந்தம் இல்லாம என்கிட்ட பேசுறீங்களா?
ஆ.
நான் கேட்குற கேள்விக்கு நீங்க பதில் கரெக்டா வரக்கூடாது, ஓகேவா?
ம்.
ட்ரை பண்றியா?
ம்.
செல்லக்குட்டி, உங்க தங்கச்சி பேரு கவியரசி தானே?
நான் தூங்கிட்டானே.
அப்படியா? யார் தூங்குனதுப்பா?
தெரியலையே.
ஐயோ, ஆன்சர் சொல்லிட்டியே. யார் தூங்குனதுன்னு கேட்டா தெரியலையேன்னு சொல்லிட்டீங்க, சம்மந்தம் வந்துருச்சே. சிரிச்சிருச்சு. நீ தோற்கிறது உன் தங்கச்சிக்கு சிரிப்பு பாரு. சரி, உன் தங்கச்சியை பத்தி நீ பேசுப்பா. உன் தங்கச்சியை பத்தி ஒரு நிமிஷத்துல என்ன வேணா பேசலாம், பேசுங்க பார்க்கலாம்.
அவன் ஆச்சுனே
அப்புறம்
எப்ப பார்த்தாலுமே ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இல்ல தினமே.
அட கடவுளே. அடுத்து உங்க தங்கச்சி உங்க கூட ஸ்கூல்ல சேர்ந்து வருவாங்க. நிறைய விஷயங்கள் சொல்லாமே தங்கச்சியை பத்தி.
அவதான்.
அவ்வளவுதான். ஆ, தங்கச்சி அடிக்கிறதால தங்கச்சி பத்தி சொல்ல மாட்டேன்ட்டீங்களா?
இல்ல,
ம்.
தினமும் நான் வரையும் மட்டும் அவ்வளோ வரைவா, நான் பண்ண மாட்டேன், எல்லாமே பண்ணுவேன் அவ்வளோ.
ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர். ரொம்ப அழகா அட்டகாசமா சூப்பரா வந்து சொன்னீங்க. நீங்க டிராயிங் நல்லா வரைங்க. ஆ, ஓகேவா?
ஓகே,
புதுசு புதுசாக நிறையா வரீங்க, அட்டகாசமாக வரலாம். வாழ்த்துக்கள் கண்ணா, வாழ்த்துக்கள். தேங்க்யூடா செல்லம்.
thank you,
பாய்டா கண்ணா, பாய் பாய்.
bye.
ரொம்ப அழகாக வந்தாங்க இல்லையா? ஆமாங்க, சென்னையிலேருந்து அந்த குழந்தைக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடலாம்.